கூறி இந்த பணியை நிறைவாக செய்து முடிக்க உற்சாகமூட்டிய சிறப்பு விருந்தினர்களின் வரிசையில் எனது அழைப்பை ஏற்று பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க.
ரூபாய் 1539 ரூபாய் 80 சதம் வரியாக செலுத்துவார்.
வருமானம் வந்து மிக முக்கியமானது. வருமானம் இல்லை என்றால் அது வரியை அந்த சேவையை வழங்க முடியாது. அவை இது 65ஆம் ஆண்டு 1965ஆம் ஆண்டு செய்யப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் தான் இவ்வளவு காலம் வந்து வரி அறவிடப்பட்டு கொண்டிருந்தது. அவை இப்போ கிட்டத்தட்ட 58 வருஷங்களுக்கு பின்னர் இந்த மீள் மதிப்பீடு செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருமானம் வரைக்குள்ள தான் சேவை செய்ய முடியும். அது ஒரு பக்கம் வருமானம் என்றது ஒரு பக்கம், வருமானத்தை பெற்றுக்கொள்வது என்ற ஒரு பக்கம், மற்ற பக்கம் சேவை என்றது மிக முக்கியமான ஒன்று. சேவை தான் மிக முக்கியமானது ஒன்று. இப்போ சேவை நாங்கள் வருமான வரி செலுத்துபவர்கள் தாங்கள் வருமானத்தை அந்த வரியை செலுத்துகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். நாங்கள் செலுத்துகின்ற வரி எங்களுக்கு அபிவிருத்திக்காக பயன்பட என்ற ஒன்று. மற்றது நாங்கள் அவர்களிடத்திலே நல்ல சிறந்த சேவையை பெற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை வரணும். அதான் மிக முக்கியமானது. அதுதான் நாங்கள் இந்த சேவை வருமானத்தை ஈட்டுவது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது பக்கம் அந்த நாங்கள் அவற்றை அவர்களுக்குரிய சேவைகளை எவ்வாறு சிறப்பாக வழங்குகிறோம் என்றது ஒரு பக்கம். இப்போ மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக நம்பிக்கை வைக்கின்ற பொழுதுதான் அவர்களும் அந்த வருமான வரியை ஒரு மகிழ்ச்சியாக எந்த விதமான ஒரு தயக்கமின்றி செலுத்துவதற்கு முன் வருவார்கள். அந்த வகையிலே இந்த வருடங்கள், அதாவது இப்போ நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அதிபர் ஜனாதிபதி அவர்களும் அதை தான் சொல்கிறார்கள். என்றால் மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக மக்கள் சேவை இருக்க வேணும் என்று நம்பிக்கை வைக்கக்கூடிய நிறுவனம். எனக்கு அங்கே போனால் என்னுடைய வேலையை செய்யலாம் என்று சொல்லி ஒருவருடைய அங்கே தெரிந்தவர்கள் ஒருவருடைய தொடர்பும் இல்லாமலே போய் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு முறைமை ஏற்படுத்தப்பட வேண்டும். அது நடக்கும். ஆக அந்த வகையிலே நாங்கள் உங்களுக்கு சிறந்த சேவை ஆற்றுவதற்கு இந்த பிரதேச சபை நிச்சயமாக செயற்படும். எந்த ஒரு விதமான ஒரு தங்கு தடையின்றி மிக விரைவான ஒரு அன்பான ஒரு தரமான சேவையை செய்வதற்கு அவர்கள் முன்வருவார்கள். அந்த வகையில் உங்களுடைய வரி செலுத்துவ வரி இருப்பாளர்களுடைய உற்சாகம் அல்லது ஊக்கம் அது அவர்களை இன்னும் மேலும் சேவை ஏற்பட வர வைக்கும்.